إن الحمد لله والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد. பிரியமான சகோதரர்களே, சகோதரிகளே, தொடர்ந்து அரசியலை பற்றி பேசணும்னு தான் ஆசை வருது. என்னென்னா எல்லா இடத்துலையும் இப்போ அரசியல் தான் பேச்சு பொருளாக இருக்குது. யார் எம்பி, யார் என்ன ஏது, ஓட்டுக்கு எவ்வளோ காசு, யார் ஜெயிப்பா, கருத்து கணிப்புகள், சண்டைகள், சச்சரவுகள், ரைடுகள், இதெல்லாம் நடந்துட்டுருக்கு. பொதுவாக ஆட்சின்னு சொன்னால் உமருடைய ஆட்சி மட்டுமே பிரதானமாக பேசப்படக்கூடியது இல்லையா? ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய ஆட்சி காலத்திலே அவர்களுக்கு கீழ் இருந்த அதிகாரிகளிலே ஒருத்தர் சயீத் பின் அம்ர் ரலியல்லாஹு தஆலா, ஸயீத் பின் ஆமிர் ரலியல்லாஹு தஆலா சொல்லக்கூடிய ஒரு சஹாபி. அவர் மட்டுமே அந்த நீதத்திற்கு எடுத்துக்காட்டாக இருந்தாலும் அவர்களுக்கு கீழ் இருந்தவர்களும் சரியான ஆளா இருக்கிறார். இப்போ ஒரு அதிகாரி இருக்காரு, அவர் நல்லவர், அவர்கிட்ட பியூன் இருக்கான், அவன் மோசமானவனா இருந்தா என்ன செய்யறது? என்ன சார் நடக்கும்? ஒரு அதிகாரி இருக்காரு, அவர் நல்லவர், லஞ்சம் வாங்க மாட்டேன்னு போட வச்சிருவாரு. ஆனா அவர் பின்னாடி இருக்கிறவன் சார் வாங்க மாட்டாருங்க, முன்னாடி கொடுத்தா வாங்க மாட்டார், பின்னாடி கொடுத்தா வாங்குவாண்டு, அது மாதிரி பிச்சை எடுக்கக்கூடிய எத்தனையோ பியூன்கள் இருக்கத்தான் செய்யறாங்க. அப்போ அவர்களுக்கு கீழே உள்ளவர்களையும் ஒரு பக்குவப்படுத்தியவர் யாருன்னு சொன்னா ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா. ஸயீத் பின் ஆமிர் ரலியல்லாஹு தஆலா சொல்லக்கூடிய ஒரு சஹாபி உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய கால ஆட்சி காலத்திலே கவர்னராக இருந்தார். உமர் ரலியல்லாஹு தஆலா யாரா இருந்தார்? ஜனாதிபதி. ஸயீத் பின் ஆமிர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கவர்னராக இருந்தார்கள். அப்படி கவர்னராக இருக்கக்கூடிய ஸயீத் பின் ஆமிர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அவர்களை சூழ்ந்து இருக்கக்கூடிய மக்களுடைய நிலைகளை கவனிப்பதற்கு உமர் ரலியல்லாஹு தஆலா ஒருவர் அனுப்பியிருந்தாங்க. அவர் ஃபைனான்ஸ் மினிஸ்டர் மாதிரி இருந்தார். அல்லது லோக்கல்ல இருப்பாங்க இல்லையா, அதுக்கு என்ன சொல்றது, திட்டக்குழு தலைவர் சொல்லாமா? திட்டக்குழு தலைவராக ஒருவரை நியமித்திருந்தார். அவரிடத்துல ஒரு ஒப்படைப்பு செய்திருந்தார். என்னன்னு சொன்னா, எவ்வளோ மக்களுடைய வறுமை நிலையை கண்டறிந்து ரிப்போர்ட் கொடுக்க சொல்லியிருந்தாங்க. யார் யாரெல்லாம் வறுமை நிலையில இருக்கிறாங்க அவங்களுடைய ரிப்போர்ட்டை கொண்டு வாங்க. அப்படி ஒரு பெரிய லிஸ்ட்டை உமர் ரலியல்லாஹு தஆலா கொண்டு வந்து கொடுக்குறாங்க. யாரு? திட்டக்குழு தலைவர். இவர் இல்ல, ஸயீத் பின் ஆமிர் ரலியல்லாஹு தஆலா இல்ல, அவருக்கு அவருடைய அண்டர்ல இருக்கக்கூடிய திட்டக்குழு தலைவர். இப்ப நம்ம கொடைக்கானலுக்கு இருப்பாங்களே திட்டக்குழு, அந்த மாதிரி திட்டக்குழு தலைவர் என்ன செய்யறாரு, ஒரு ரிப்போர்ட்டை கொண்டு சப்மிட் பண்ண, இத்தனை பேர் ஏழைகள் இருக்கிறாங்க. ஏன்னு சொன்னா உமர் ரலியல்லாஹு தஆலாட்ட நிறைய பொருளாதாரம் வந்துருந்துச்சு, கனிமத் பொருட்கள், காசு, அரசு கருவூலத்திலே சேர்ந்த காசை டிவைட் பண்றதுக்காக வேண்டி ஒரு லிஸ்ட்டை கேட்டிருந்தாங்க. அப்படி வரும்போது லிஸ்ட்டை படிச்சு பார்க்க உமர் ரலியல்லாஹு தஆலா படிச்சு பார்க்கும்போது ஃபர்ஸ்ட், செகண்ட், தேர்ட், ஃபோர்த்தில் யாருடைய பேர் இருக்குன்னா ஸயீத் பின் ஆமிர் ரலியல்லாஹு தஆலா இருக்காங்க. யார் அவரு?
கவர்னர். நம்ம ஊர்லயும் தான் கவர்னர் இருக்கிறாங்க. நம்ம ஊர்லயும் தான். என்னாச்சு போன வருஷம் இதே சீசன்ல கவர்னர் வரும்போது
ரோடை பிளாக் பண்ணிவிட்டு
கடை அடைக்கணுமாமா. என் கடை திறந்துருக்கு, கடை அடைங்க. ஏன் சார்? கவர்னர் ரோட்ல போறாரு சார். ரோட்ல தானே சார் போறாரு, ஏன் கடைக்கு வரலையே சார்? இல்ல இல்ல மேலிடத்துல இருந்து உத்தரவு இப்படி சொன்னாங்க. கடை ஏன் சார் அடைக்கணும்? இல்லைங்க சார், தயவு செஞ்சு எங்களுக்கு உத்தரவு வந்திருக்கு, நீங்க கடை அடைச்சிருங்க. எப்பா அவர் என்னப்பா வானத்துல இருந்தா உழுதாரு? ஒரு நபரா இருந்தாரு, அரசியல் கட்சியில ஆதரவு பெற்ற ஒரு நபராக அபிஷியலா உள்ள வர்றாரு. அவர் என்ன ஆயிடுறாரு? மகாராஜா ஆயிடுறாரு. எங்க பாருங்க, கவர்னர் உடைய பெயர் நாலாவது லிஸ்ட்ல வறுமை கோட்டு கீழே இருக்குது. உமர் எல்லாத்தையும் வேந்து போய் பார்க்கிறான். ஸயீத் பின் ஆமிர் யார் இவர்? கவர்னருடைய பேர். ஸயீத் பின் ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு கூப்பிட்டு வர்றாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு வாங்க இங்க. என்ன ஸயீத் பின் ஆமிரே, உங்க வீட்டுடைய நிலைமை இவ்வளவு மோசமா, நாலாவது பேர்ல உங்க பேர் இருக்கு, என்ன விஷயம்னு கேட்கிறார். ஸயீத் பின் ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உடனே கோவப்படுறாங்க. யார் உங்களுக்கு இந்த என் பேரை சொன்னது? யாரு? நான் வறுமையில் இருக்கிறது யார் உங்கள்கிட்ட சொன்னா? நான் வறுமையில் இருந்தால் எனக்கும் என் ரப்புக்கும் இடையானது. நான் வறுமையில் இருந்தால் எனக்கும் என் ரப்புக்கும் இடையானது. என்னுடைய வறுமையை முன்னிறுத்தி நான் யாரிடமும் மக்களுக்கு மத்தியில போய் என் குறையை நான் சொல்லி யாரிடமும் கேட்கவில்லை. இப்ப இதுல இருந்து என்ன புரியுது? என்ன ஒரு வறுமை இருந்தாலும் யார்கிட்ட போய் சொல்லக்கூடாது. என்னங்க என்ன வாழ்க்கை வாழ்ற, ஒன்னும் சரியில்லைங்க அப்படி அல்லாஹ் அப்படியே ஆகி விடுவான். எப்படி இருக்கிறீங்க? சூப்பரா இருக்கீங்க. சாப்பிட்டீங்களா? அல்ஹம்துலில்லாஹ் சாப்பிட்டீங்க. இதான் வரணும் ஒரு மூமினுடைய வாயில. இவர் என்ன சொல்றார்? கோபுறார். ஹலீஃபத்துர் ரசூல் உமர் ரலியல்லாஹு அன்ஹு கோபுறார். என்ன கோபுறாரு? யார் உங்கள்கிட்ட இந்த பேரை கொடுத்தது? நான் வறுமையில இருந்தா எனக்கும் என் ரப்புக்கும், நான் ஊர் மக்களுக்கு முன்னாடி போயிட்டு நான் வறுமையில இருக்கேன் எனக்கு உதவி செய்யுங்க நான் யார்கிட்ட கேட்டேனா? நான் என் வறுமையை பற்றி நான் என் ரப்புக்கிட்ட அழுக போறேன், உங்கள்கிட்ட யார் இந்த பேரை கொடுத்தது? அப்படியெல்லாம் எனக்கு ஒன்றும் வறுமை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துட்டார். உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய வழக்கமாக இருந்துச்சு, அவர் ஜனாதிபதியாக இருப்பதால் அவர்களுக்கு கீழே இருக்கக்கூடிய கவர்னர்களை விசிட் பண்ணுவாங்க. எப்படி இருக்கிறார் கவர்னர்னு பார்க்கறது. அப்படி விசிட்டிங் வரும்போது ஸயீத் பின் ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய ஏரியாவுக்கும் விசிட்டிங் வரார். எப்படி விசிட்டிங் வருவாங்கன்னு சொன்னா, அந்த ஊரிலே இருக்கக்கூடிய ஜாமியா மஸ்ஜித்ல எல்லாத்தையும் என்ன செய்வாங்க, ஒன்றிணைப்பாங்க. எல்லா மக்களை வர சொல்லிடுவாங்க இந்த மஸ்ஜிதுக்கு. வந்துட்டு கவர்னரை நிப்பாட்டிடுவார். யாரு யாரு சார் நிப்பாட்டுவா?
ஜனாதிபதி.
ஜனாதிபதி நிப்பாட்டுவார். மக்கள் எல்லாத்தையும் கூப்பிட்டு கேட்பார், யாராவது இவர் மீது குறை சொல்ல இருக்கிறீங்களா? இவருடைய ஆட்சி எப்படி நடக்குது, இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிற மாதிரி உமர் ரலியல்லாஹு அன்ஹு வழக்கமாக இருந்துச்சு. தன்னுடைய தனக்கு தன்னுடைய ஆட்சிக்கு கீழ் உள்ள கவர்னர்களை பற்றிய செய்தி அறிவதும் உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய பழக்கம். அப்படி ஸயீத் பின் ஆமிர் ரலியல்லாஹு தன்னுடைய ஆட்சி பரப்பு கீழே இருக்கக்கூடிய இடத்தை போய் விசிட்டிங்கு போறார். ஜாமியா மஸ்ஜித் எல்லாத்தையும் கூப்பிட்டு நிப்பாட்டி இவரை பற்றிய செய்திகளை சொல்லுங்கிறார்.
மக்கள்லாம் சேர்ந்து இவர் மேல கம்ப்ளைண்ட் வைக்கிறாங்க. எத்தனை கம்ப்ளைண்ட்னா நாலு கம்ப்ளைண்ட் வைக்கிறாங்க. எத்தனை கம்ப்ளைண்ட் சார்? நாலு கம்ப்ளைண்ட் வைக்கிறாங்க. ஹலீஃபத்துர் ரசூல் அமீருல் மூமின் அவர்களே, இவ இந்த கவர்னரிடம் முதல் குறை, இவர் புதுசு புதுசா ஊருக்குள்ளார் வந்து கவர்னரா வந்தார் இல்லையா, அப்படி கவர்னரா வரும்போது இவர் ஃபஜ்ர் தொழுதுமே அங்கே உட்காந்து மக்கள் குறையெல்லாம் கேட்பாரு. இப்பவும் வச்சிருக்கானுங்க எம்பியோட என்ன ஒரு ஊருக்கு ஒரு ஆபீஸ் இருக்குமே, என்னது பஞ்சாயத்து இருக்குமா, என்னது குறை தீர்த்திருக்காங்களா?
குறை தீர்க்கும் குறை தீர்க்கும்.
அங்க ஏதாவது மனு கொடுத்தா போகுமா? உமருடைய ஆட்சியிலையும் இருந்துச்சு குறை. இன்னைக்கு கொள்ளையடிக்கிறானுங்கள கார்ல போகும்போது என்னத்தான் கார்ல போகும்போது நீங்களே கேட்காம உங்க காசு உருவானே, ஃபாஸ்டாக் டோல், இங்கேயும் டோல் நடக்குது. எத்தனை பேர் வறுமையில இருந்து இதுல என்ன பெரிய ஒரு கூத்துன்னு சொன்னா, ஃபாஸ்டாக்ல ரீசார்ஜ் பண்ணியிருந்தா நூத்தம்பது ரூபா கட் பண்ணுவான். இதே கேஷ் கொடுத்து வாங்கினீங்கன்னா எவ்வளவு கொடுக்கணும்?
முந்நூறு.
அநியாயம் இல்லை, அக்கிரம் இல்லை, இதுல வயிற்றுல அடிக்கிற காரியம் இல்லை, இது சாபத்துக்குரிய வேலை இல்லை. கேட்டா அது நான் உடனே ஒரு லாயர்கிட்ட இதை பத்தி ஏதாவது கேஸ் பண்ண, அதெல்லாம் ஒன்றும் முடியாது ஹஸ்ரத், விட்டுடுங்க, நடந்த நிகழ்வு. எப்பா என்னால் ரீசார்ஜ் பண்ண முடியல, என்கிட்ட காசு இல்லை, நான் வறுமையில இருக்கிறேன், நான் எனக்கு என்னுடைய இது ஏதோ ப்ராப்ளம் ஆயிடுச்சு, இதுல பண்ண முடியாதுன்னு சொன்னா உனக்கு பனிஷ்மெண்ட் ஒண்ணுக்கு டபுள்னா இது அநியாய சாபக்கேடான காரியம். இப்படி உமருடைய ஆட்சி காலத்திலையும் டோல் வாங்கியிருந்தாங்க. இப்படி இல்லை, அநியாயம் கொள்ளை இல்லை, ஊருக்குள்ளார பிசினஸுக்காக உள்ள வரக்கூடிய நபர்கள்ட்ட டோல் வாங்குவாங்க ஊருடைய வளர்ச்சிக்காக. அப்படி ஜிஸ்யா டோல் வாங்குற அந்த டைமு உள்ள வந்துட்டு போற வியாபாரி எத்தனை டைம் என்டர் ஆறோ அப்ப எல்லாம் என்ன செஞ்சிருக்கிறாங்க, டோல் வாங்கியிருக்கிறாங்க. ஒரு வியாபாரி உள்ள வரும்போது டோல் வாங்கிட்டாங்க, திரும்ப அவர் உள்ள வரும்போது டோல் வாங்குறாங்க. அந்த இடத்திலேயே மக்கள் தீர்ப்பு அல்லது சாரி மக்கள் குறை தீர்ப்பு பெட்டி இருக்கும் உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலத்துல. வந்த வியாபாரிக்கு பணம் கட்டுறதுல சிரமம் ஏற்பட்டுச்சு. ஒவ்வொரு டைமும் டோல் கட்டுறதுனால எனக்கு இழப்பீடு வரும்னு சொல்லி லெட்டர்ல எழுதி பாக்ஸ்ல போட்டாரு. உமர் ரலியல்லாஹு தாண்டி இந்த செய்தி போயிடுச்சு. இவர் வியாபாரம் பண்ணிட்டு மக்கால திரும்ப மதீனால மக் வியாபாரம் பண்ணிட்டு ரிட்டர்ன் ஆகிறார், மதீனா விட்டு ரிட்டர்ன் ஆகிறார். அதே செக் போஸ்ட் வழியா வெளியே வர்றாரு. வரும்போது பேர் என்ட்ரு பண்ணி பார்த்த ஆளு நிப்பாட்டி, நீங்க இப்படி ஒரு மனு போட்டீங்க இல்லையா, அதற்கு தீர்வு வந்துருச்சு. என்னது, நீங்க ஒரு டைம் காலில் கட்டினீங்களா அந்த காசு போடும், செகண்ட் டைம் கட்டின காசு ரிட்டர்ன். இதுவெல்லாம் ஆட்சி. இப்படி பண்ண முடியுமா? காசு இல்லைன்னா யார் வருவா டோல்ல? ஃபர்ஸ்ட் என்னயா அநியாயம்னீங்கன்னா சார் கட்டுங்க சார்னுவான். அதுக்கு மேல ஏதாவது பேசினா யார் வருவா?
குண்டனுங்க வருவானுங்க. யார் வருவா? அங்கேயே நிப்பாட்டி வச்சிருக்கான் நல்ல தடிமாடு மாதிரி நாலு பேரை. எதுக்கு? மக்களை மிரட்டுறதுக்கு. அங்கே பாருங்க, குறை தீர்க்கும் பெட்டியில போட்டாங்க. அடுத்த செகண்ட் என்ன செய்யுது சார்? எந்த டெக்னாலஜியும் இல்லாத காலம். அப்ப எவ்வளவு துரிதமான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கும். இங்கு சரி, மெயின் பாயிண்ட்டுக்கு வரேன். குறை தீர்க்கும் நேரத்தை ஃபஜ்ர் தொழுகைக்கு பின்னால் கவர்னர் வைத்திருந்தார். ஆரம்பத்துல வந்த புதுசுல அவர் ஃபஜருக்கு அப்புறம் உட்கார்ந்திருந்தார். இப்போ சமீப காலமா அவர் ஃபஜருக்கு அப்புறம் உட்காரதே இல்லை. எப்போ உட்கார்றாரு? இஷ்ராக் நேரத்துல உட்கார்றாரு. எங்க ஃபஜருக்கும் இஷ்ராக் எவ்வளவு நேரங்க இருக்கு? ஆ? இருபது நிமிஷம், அரை மணி நேரம். எப்படி பஞ்சாயத்து போகுதுக்கு பாருங்க. சரி, ரெண்டாவது குறை, இவர் இரவிலே மக்களை சந்திப்பதே கிடையாது. இவரு இரவுல சந்திப்பதே கிடையாது. மூன்றாவது என்ன குறை? வீக்கெண்டில் ஒரு நாள் முழுசா மக்களை சந்திப்பார். இப்ப சமீப காலம் என்ன செய்யறது இல்ல, ஒரு நாள் முழுசா சந்திக்கிறது இல்லை. நாலாவது குறை என்ன? இவர் அழுதுகிட்டே இருக்காரு. அழுதுகிட்டே இருக்கும்போது திடீர்னு மயக்கம் போட்டு கீழே விழுந்துறாரு. இந்த நாலு குறைகள் இந்த கவர்னரிடத்துல நாங்கள் காணப்படுகிறோம், காண காணுகிறோம். சார், கவர்னர் மேல இப்படி ஒரு குற்றச்சாட்டு வைக்கலாம். என்னது? மாசத்துக்கு அறுபது லட்ச ரூபா செலவு பண்றாரு, ஒன்றரை கோடி ரூபா திண்டு தீக்கிறாரு. இப்படி குறை வச்சா அது ஒரு குறை. யார் மேல? கவர்னர் மேல. அவர் அரசாங்க காசுல வீட்டுக்குள்ளார தியேட்டர் கட்டியிருக்காருன்னா குறை. இல்ல இவர் பிளைட்டு டிக்கெட் மட்டுமே இந்த மாசத்துக்கு ஒரு கோடி ரூபா வந்துருச்சுன்னா குறை. இங்க மக்கள் என்ன குறை சொல்லியிருக்கிறாங்க? நாலு குறையும் ஃபஜருக்கு அப்புறம் சந்திக்கிறது இல்ல, சந்திக்கிறது இல்ல, கொஞ்சம் லேட்டா சந்திக்கிறார். ரெண்டாவது குறை என்னது? இரவுல சந்திக்கிறது கிடையாது. மூன்றாவது என்ன சொல்றாரு? வீக்லி ஒன்ஸ் ஃபுல்லா சந்திப்பாரு, இப்ப அது சந்திக்கிறது. நாலாவது குறை என்னது?
அழுது மயக்கம் மயக்கம்
அழுதால் மயக்கம் போட்டு விடுகிறார். இதை உமர் ரலியல்லாஹு அன்ஹு பார்த்துட்டு நிக்கிறாங்க. என்ன கவர்னர் அவர்களே, பதில் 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 சொல்லுங்க இதுக்கு. இவர் அப்படியே பார்க்கிறாரு. எனக்கும் அல்லாஹ்வுக்கும் இடையே இருந்த ரகசியத்தை இப்படி உடைத்து விட்டீர்களே, எனக்கும் அல்லாஹ்வுக்கும் இடையில இருந்த ரகசியத்தை இப்படி உடைத்து விட்டீர்களே உமரே, நீர் அல்லாமல் வேற யாரும் இந்த கேள்வியை கேட்டால் நான் பதில் சொல்ல மாட்டேன். நீங்க இல்லாம வேற யாரு கேட்டாலும் போயான்னு சொல்லி போயிடுவேன். நீங்க அமீருல் முஃமினீனா இருக்கிறீங்க, நான் உங்க அண்டர்ல ஒரு அதிகாரியா இருக்கிறேன். ஆகையால் நீங்கள் கேட்கக்கூடிய கேள்விக்கு நான் பதில் சொல்லி ஆகணும். என்னது முதலாவது கேள்வி? என்னது முதலாவது கேள்வி? என்ன சார்? ஃபஜருக்கு அப்புறம் என்ன செய்யறது இல்ல, லேட்டா சந்திக்கிறீங்க.
லேட்டாக
அதுக்கு அந்த பதில் நபர் சொல்கிறார், உமரே, எனது மனைவி பாசமிகு மனைவி, முப்பது ஆண்டுகள் எனக்கு சேவகம் செய்து வந்தார். முப்பது ஆண்டுகள் எனக்கு சேவகம் செய்து வந்தார். இப்பொழுது நான் வந்த புதுசுல அந்த அம்மா கொஞ்சம் நல்லா இருந்தாங்க. இப்போ உடம்பு சரியில்லாம காலும் கையும் வராத ஒரு வியாதியிலே சிக்கொண்டு இருக்கிறார். ஆகையால் நான் ஃபஜ்ர் தொழுத உடனே வீட்டுக்கு சென்று முதலிலே என்னுடைய மனைவியை நான் சுத்தப்படுத்துகிறேன். அப்படி யார் இருக்காங்களா? யார் அவரு? கவர்னர். இன்றைய உலகத்தில் இருக்கக்கூடிய கவர்னர்கள் மனைவிகளுக்கு சேர வேண்டிய ஜுவல்ஸை சேர்த்துட்டு உட்கார்ந்துருப்பாங்க. இங்க என்ன, இந்த கவர்னர் என்ன சொல்றாரு? என் மனைவி உடம்பு சரியில்லாதவ, முப்பது ஆண்டுகள் காசு இல்லாமல் எனக்கு வேலை செய்தாள், அவளுக்கு நான் உபகாரமாக இருக்க வேண்டாமா? நான் ஃபஜர் தொழுதுமே அவளை போய் தூய்மைப்படுத்துகிறேன், நானே அடுப்பு பத்த வைத்து சோறாக்குகிறேன், அவளுக்கு சோறாக்கி அவளையும் வீட்டு விட்டுட்டு வீடெல்லாம் கூட்டி பெருக்கி இருக்கிற பாத்திரங்கள்லாம் கழுவிட்டு நான் உடனே வந்துடுறேன். அதனாலதான் ஃபஜ்ரில் தொழுதுக்கு அப்புறம் உட்கார முடியல, என் மனைவியை நான் சுத்தப்படுத்திட்டு வர்றேன். அழுகிறார். அல்லாஹ் அக்பர். இரண்டாவது என்னது? வீக்லி ஒன்ஸ் ஃபுல் டே சந்திப்பார். இப்போ என்ன செய்யறது இல்லை, சந்திக்கிறது இல்லை. அதுக்கு சொல்றார், உமரே, என் ரகசியத்தை வெளிப்படுத்தி விட்டார்கள் இந்த மக்கள், என் மீது கொஞ்சம் கருணை காட்டியிருக்கலாம், இவர் ஏனோ இப்படி செய்து விட்டார்கள், பதில் சொல்வது எனக்கு என் மீது கடமைதான். உமரே, நீங்கள் கேட்காமல் வேறு யாரும் கேட்டிருந்தால் நான் இதற்கு பதில் சொல்லியிருக்க மாட்டேன். உமரே, நான் வாரத்தில் ஒரு முறை மக்களை சந்திக்காமல் இருப்பதற்கான காரணம் என்ன தெரியுமா? என்னிடத்தில் இருப்பதோ ஒரே ஒரு உடை, என்னிடத்தில் இருப்பதோ ஒரே ஒரு உடை, அது நான் வாரத்திலே ஒரு முறை கழுவிக்கொள்கிறேன். அது கழுவி காயும் வரையிலும் என்னுடைய மனைவியினுடைய உடைகளை உடுத்தி கொண்டு அமர்ந்திருக்கிறேன். ஆகையால் மாலை நேரம் வரை ஆகிவிடுகிறது. காய்வதற்கு நேரம் தாமதாவதால் என் உடையை நான் கழுவிக்கொள்வதற்கான அவகாசமாக ஒரு நாளை நான் எடுத்துக்கொள்கிறேன். சரி, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அப்படியே தம் பம்புறாங்க. மூன்றாவது குறை என்னது? இரவில் சந்திப்பது கிடையாது. உடனே உமர் ரலியல்லாஹு தண்ட சஹாபி ஸயீத் இப்னு ஆமிர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தான் தாடியை பிடிக்கிறார். இப்படி என்ன செய்யறாரு? தாடியை பிடிச்சி, உமரே இதை பார்க்க வேண்டாமா? உமரே இதை பார்க்க வேண்டாமா? இதுல ஒரு முடியாவது கருப்பு இருக்குதா? முடி ஒரு முடியாது கருப்பு இருக்குதா? உமரே, நான் வயதாகிவிட்டேன் அல்லவா? நான் வயதாகிட்டேன் இல்லையா? பகலெல்லாம் மக்களுடைய பணியை செய்கிறேன். நான் மௌத்தானால் எனக்கு மறுமையிலே சேர வேண்டியது என்னுடைய இபாதத்துகளால் அல்லாஹ்வை பொருத்தப்பட வைக்கக்கூடிய காரியம் அல்லவா? ஆகையால் நான் இரவிலே வணக்கத்திலே ஈடுபட்டு விடுகிறேன். ஆகையால் தான் நான் இரவிலே மக்களை சந்திக்க முடிவதில்லை. எனக்கு எப்போ மவுத் வரும்னு தெரியாது உமரே. நான் மரணத்திற்கு பிறகுக்கான காரியத்தையும் நான் சேகரித்து வைக்க வேண்டாமா? ஆகையால் தான் உமரே இரவிலே யாரையும் சந்திப்பதில்லை. நான்காவதாக, ஏன் அழுகும் பொழுது மயங்கி விழுகிறீங்க? இன்னைக்கு ஒரு கவர்னர் அழுவாராத்தா?
சார், உலகத்துல எந்த கவர்னரா அழுவாரா? எலெக்ஷன் நேரத்துல வேணா ஆட்சியை கைப்பற்றவன் அழுவான், ஒப்பாரி வச்சு அழுவான், ஆக்டிங் பண்ணுவான். அது கண்ணில் தடவுறதுக்கு பேர் என்னத்தா? கிரீஸ்னா. ஆ அது கிளிசரின் தடவி அழுவான்.
கிளிசரின்.
எதுக்குன்னா ஓட்டு பிச்சை வாங்குறதுக்கு. கவர்னர் எங்கேயாவது அழுதுண்டா? அழுததே கிடையாது. ஆனால் இந்த கவர்னர் இடம் வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு அழுக அழுக மயங்கி விழுகிறார். கேட்டார்கள், எதற்காக நீங்கள் அழுக அழுக மயங்கி விழுகிறீர்கள் கேட்கும் பொழுது உமர் ரலியல்லாஹு தஆலா இடத்துல கவர்னர் பதில் சொல்கிறார், நான் நாற்பது ஆண்டுகள் கழித்து தான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டேன். என்னுடைய நாற்பதாவது வயசுல நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டேன். ஆகையால் என்னுடைய நாற்பது ஆண்டுகள் நான் கடந்து வந்த பாதையும் அதிலே நான் செய்த பாவங்களையும் எண்ணி பார்க்கும் பொழுது நான் அதிலே மூழ்கி அழுக ஆரம்பித்து விடுகிறேன். அப்படி அழுகும் பொழுது என்னை அல்லாஹ் பிடித்து விட்டால் என்ன செய்வது என்று அறியாத நிலை வந்து பயந்து நான் அழுது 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 மயக்கம் போட்டு கீழே விழுந்துறேன். ஒரு நாளை ஒரு நாள் செய்த பாவத்தை எனக்கு அல்லாஹ் தண்டிக்க முடிவு செய்து விட்டால் எனக்கு என்னவாகும் என்று தெரியாதே உமரே, ஆகையால் தான் அழுது அழுது கீழே விழுந்து விடுகிறேன், என் நிலையை நான் மறந்து விடுகிறேன் என்று சொன்னார். சொல்லிவிட்டு, இத்தனை காலம் நான் மறைத்து வைத்திருந்த ரகசியத்தை மக்கள் உங்களிடம் குறை கூறி வெளிப்படுத்தி விட்டார்கள். சரி, நான் செய்தது தவறுதான் உமரே, எனக்கு என்ன தண்டனை கொடுக்க போகிறீர்கள், உடனே எனக்கு தண்டனை கொடுங்கள் என்று கைகளை நீட்டிக்கொண்டு கேட்கிறார். எனக்கு தண்டனை கொடுங்கள், நான் இவர்கள் வைத்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் நான் ஒரு குற்றவாளி, ஆக எனக்கு தண்டனை கொடுங்கள் உமரே என்று கேட்கும் பொழுது உமர் ரலியல்லாஹு தஆலா தேம்பி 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 அழுதார்கள். உமக்கு தண்டனை அல்ல, உன்னை போன்று இன்னும் பல கவர்னரிடம் கவர்னர்கள் வேண்டும் என்று நான் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திக்கிறேன் சொல்லி உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அழுது அங்கிருந்து விடைபெற்றார்கள். பிரியமான சகோதரர்களே, சகோதரிகளே, நம் சந்ததிகளிலிருந்தும் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் இது போல பிஞ்சுகள் நாளை கவர்னர்களாக ஆக்கட்டும், நீதத்தை செலுத்தக்கூடிய மக்களாக ஆக்கட்டும், அன்று இருந்த கவர்னர்களை போன்று கவர்னர்கள் உருவாகட்டும். ஆனால் இன்றைய கவர்னருடைய நிலைகள் ஒரு பைசாவுக்கு பிரயோஜனம் இருந்தால் அந்த பதவிகளால் இன்று மக்கள் எல்லாம் சீரழிந்து நிற்கக்கூடிய நிலைகளை பார்க்கிறோம். அன்றும் ஒருவர் கவர்னர் இருந்தார், அவருடைய வாழ்க்கை எளிமையாக இருந்தது. அன்றைய மக்களுடைய குறைகளிலே தீர்க்கப்பட வேண்டிய பதிவேட்டிலே அவருடைய பெயரும் நான்காவதாக இருந்திருந்தால் அன்றைய கவர்னர்களுடைய நிலைகளும் இன்றைய கவர்னருடைய வருமானங்களையும் எண்ணி பார்க்கணும். வல்ல அல்லாஹ் வரக்கூடிய காலங்களிலாவது உமர் ரலியல்லாஹு தன்னுடைய காலத்தில் இருந்த ஆமீர் சயீத் பின் ஆமீர் ரலியல்லாஹு தஆலா அவர்களை போன்ற கவர்னர்களை நம் உலகம் அனைத்து நாடுகளுக்கும், குறிப்பாக நம்முடைய நாம் அதிகமாக நேசிக்கக்கூடிய இந்திய திருநாட்டிற்கும் சயீத் பின் ஆமீரை போன்ற கவர்னர்களை இறைவனாகி அல்லாஹ் கொடுத்தால் புரியட்டுமாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.